வடமொழியில ராமாயணத்தை பாடின வால்மீகி முனிவர் தான் தென்னகத்துல வான்மீகர்னு அழைக்கப்படுறார். வான்மீகரை பற்றி போகர் முனிவர் புகழ்ந்து பாடியுள்ளதால இவர் சித்தர் வரிசையில இடம்பெற்றிருக்காரு. வடமொழியில வான்மீகம்னா கரையான் புற்றுன்னு பொருள். ராமாயணத்தை இயற்றின வால்மீகி முனிவர் 1000 ஆண்டுகள் தவம் இயற்றினார். அதனால தாம் அமரத்துவம் பெற்றதை நினைச்சு வான்மீகர் சற்றே கர்வம் கொண்டார். அந்த சமயத்துல அவரை பார்க்கறதுக்கு அழியா வரம் பெற்ற சிரஞ்சீவியான மார்க்கண்டேயர் வந்தார். சிவபக்தரான மார்க்கண்டேயர் வான்மீகி கிட்ட, வான்மீகரே, அமரத்துவம் எய்த 1000 ஆண்டுகள் தவம் எதற்கு? ஒரு நாள் ஒரு பொழுதும் சிவபூஜை செய்தால் போதுமே அப்படின்னு சொன்னார். ராமபக்தரான வான்மீகர் அதை கேட்டு கோபப்படலை. தாமும் சிவ தரிசனம் செய்யணும் அப்படின்னு ஆவல் கொண்டார். அதுக்கான வழிய மார்க்கண்டேயரும் அவரிடத்துல, தாங்கள் தென்னகத்துக்கு செல்லும் பொழுது ஒரு இடத்தில் நான் இங்கு இருக்கிறேன் என்று அசரீரி கேட்கும். அந்த இடத்தில் தவம் இயற்றினால் விரைவில் சிவதரிசனம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். அதுபடியே தென்னகத்துக்கு வந்த வான்மீகிக்கு நான் இங்கு இருக்கிறேன் அப்படின்னு உணர்த்தி இறைவன் அருள் பாலித்த திருத்தலம் தான் திருவான்மியூர். இந்த தலத்துல இறை தரிசனம் பெற்ற வான்மீகி தான் தரிசனம் பெற்ற கடற்கரை தலம் எனது பெயராலேயே அழைக்கப்பட வேண்டும். சிவபெருமானின் சடையில் உள்ள கங்கையின் ஒரு பகுதி அங்கு தீர்த்தமாக தங்க வேண்டும். ஈசன் தன் தாண்டவ கோலங்களை தான் காணும்படி ஆடி அருள வேண்டும் அப்படின்னு சிவபெருமான் கிட்ட 3 வரங்களை கேட்டார். ஈசனும் அப்படியே வரங்களை தந்தருளுனார். காய சித்தி கொண்டு அகத்தூய்மையோடு வாழ்ந்த வான்மீகி தமிழ் புலமை மிக்க சித்தராய் இருந்தார். இவர் தமிழ்நாட்டில் திருவாரூர் மாவட்டம் எட்டுக்குடியில் இருக்கிற முருகன் கோவிலில் ஜீவசமாதி அடைந்தார்.